Kannedhirey Thondrinal.
இதை என்னால தாங்கிக்கவே முடியல மருமகளே. நீ எப்படி பொறுத்துட்டு இருக்க? நேத்து வந்த வேலைக்காரிய நம்பி ஃபங்க்ஷன் பொறுப்பு ஃபுல்லாத்தையும் ஒப்படைச்சிருக்காங்க உங்க அம்மா. இங்க எல்லாமே எல்லை மீறி போயிட்டு இருக்கு மருமகளே. அன்னைக்கு என்னடானா அந்த ரத்தனத்துக்கிட்ட சக்தி இனிமே உன் பொண்ணு இல்ல, இவளை இனிமே ஏன் பொண்ணு மாதிரி இங்கே வச்சுக்க போறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்னடானா உன்னோட பொறுப்புல நடக்க வேண்டிய ஃபங்க்ஷனை அவ பொறுப்புல ஒப்படைச்சிருக்காங்க. நீ இத விட்டிருக்கவே கூடாது மருமகளே.
நான் என்னத்த பண்றது? நானும் எப்படி இல்லாம போராடி பார்த்தேன். அவங்க தான் ஒரே அடியா நீ கம்பெனி விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்து, ஃபங்க்ஷன் பொறுப்ப சக்தி பாத்துக்கிட்டோன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மேல அவங்க கிட்ட என்ன பேச முடியும்? நீங்களும் தான் எனக்கு சார்பா பேச பாத்தீங்க. அம்மா ஏதாச்சும் கேட்டாங்களா பாத்தீங்களா? கடைசியில உங்களையும் சக்திக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
உன் அம்மாவுக்கு மூளையில ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்டா சொன்னீங்க அத்தை. அவங்களுக்கு மூளையில தான் ஏதோ ப்ராப்ளம்.
இப்படியே போச்சுன்னா அந்த சக்திய மகளா ஏத்துக்கிட்டு உன்னை வேலைக்காரியா ஆக்கிட போறாங்க. அந்த அளவுக்கு சக்தி மேல பித்து புடிச்சு அலையறாங்க உன் அம்மா ருத்ரா.
அப்படி ஒரு நிலைமை வந்தா எங்க அம்மா கண்ணு முன்னாடியே அந்த சக்தியை ஷூட் பண்ணிடுவேன்.
இதான் மருமகளே வேணும். இந்த ஆக்ரோஷத்தை மட்டும் எப்பவுமே நீ விட்டுறாத.
எப்படி அத்தை விடுவேன்? இந்த ஃபங்க்ஷன்ல அவளால எந்த வேலையும் செய்ய முடியாது.
Sakthi, you are great Sakthi. உன்னை பாராட்டியே ஆகணும். ஃபர்ஸ்ட் கை கொடு.
எதுக்குங்க ஐயா?
ஆவாரம் பூட்டி உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னல, அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கலான்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு நாட்டு வைத்தியர்கிட்ட விசாரிச்சேன். நீ என்ன சொன்னியோ அதையே தான் அவரும் சொன்னாரு. அட, அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, நீ சமையல் கலையில மட்டும் இல்ல, மருத்துவத்துறையிலையும் பெரிய ஆள் தான்.
ஐயோ ஐயா, தாங்கிக்கவே முடியாத புகழ்ச்சியா இருக்குங்க ஐயா.
நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோமா, என்ன பொறுத்த வரைக்கும் நீ பெரிய ஆளுதான். அதனால இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்துவுக்கும் அனிதாவுக்கும் தெரியாம ருத்ராவுக்கு நீ அபூர்வ டீ குடுப்பியோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு நீ கண்டிப்பா கொடுத்துடணும், புரிஞ்சுதா?
ம் சரிங்க ஐயா.
அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயமா, டீனா டீயை மட்டும் வந்து கொடுத்துறாதுமா. முந்திரி பக்கோடா, கீரை வடை, பாதாம் அல்வா இதெல்லாம் சாப்பிடும் போதெல்லாம் 2 மணி நேரம் கேப் விட்டு அது கூட டீயை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்னால பசிய தாங்க முடியாதுமா.
சரிங்க ஐயா, கண்டிப்பா எடுத்துட்டு வந்து கொடுப்பேன்.
ம் ம்
சக்தி, ஏய் சக்தி,
சொல்லுங்க அனிதாமா.
என் ரூம்க்கு வா.
ஆ இதோ வரேம்மா.
சக்தி,
ஆ சொல்லுங்க ஐயா.
ஆனியன்ல கட் பண்ணி வச்சிருக்கல, அனிதா கிட்ட பேசிட்டு வந்ததும் இது அப்படியே கடலை மாவுல போட்டு உதிரியா பிசைஞ்சு எடுத்து ஆனியன் பக்கோடா போட்டு கொண்டு வா.
ம் சரிங்க ஐயா.
போ.
அம்மா சொல்லுங்கம்மா.
நான் காலையில கண்ணு முழிச்சு பாக்குறப்போ இந்த மொத்த ட்ரெஸ்ஸும் அயன் பண்ணி என் ரூம்ல இருக்கணும். அப்படி இல்ல நீ தொலைஞ்ச.
நாம குடுக்கற டார்ச்சர்ல அந்த வேலைக்காரி சக்தி சொல்லாம கொல்லாம இங்க இருந்து ஓடணும் அத்தை. அந்த அளவுக்கு இடுப்பு உடையிற மாதிரி கண்டினியூஸா வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அதுக்கு என்ன மருமகளே, அவ அயன் பண்ணி வச்ச ட்ரெஸ் எல்லாம் இதோ இங்க இருக்குல்ல, இது எல்லாத்தையும் இப்ப களைச்சு போட்டுடலாம். மறுபடியும் அயன் பண்ண சொல்லலாம்.
சூப்பர் ஐடியா அத்தை.
ம் வா.
நான் உன்கிட்ட அயன் பண்ணி வைக்க சொல்லி தானே இந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் கொடுத்தேன். அயன் பண்ணாம அப்படியே குப்பை மாதிரி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். என்ன இதெல்லாம்? நான் சொல்ற வேலையை நீ பண்ண மாட்டியா?
அது எப்படிமா நீங்க ஒரு வேலை சொல்லி நான் பண்ணாம இருப்பேன்? நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு காலையில எல்லாத்தையும் அயன் பண்ணி நீட்டா நான் தாம்மா வச்சுட்டு போனேன்.
நீ அப்படி வச்சுட்டு போயிருந்தா அப்புறம் எப்படி இவ்ளோ அலங்கோலமா கிடக்கும்?
தெரியலம்மா, இத வேற யாரோ களைச்சு போட்டிருக்காங்க.
வேற யாரோ கலைச்சு போட்டிருப்பாங்கன்னா யாரு கலைச்சு போட்டிருப்பாங்க?
அது யாருன்னு உங்களுக்கே தெரியாதாம்மா?
என்னடி உன் பேச்சே ஒரு மாதிரி இருக்கு. நீ சொல்றத பார்த்தா இந்த ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி வச்ச மாதிரியும் அத நாங்க எடுத்து களைச்சு போட்ட மாதிரியில இருக்கு. கொடுத்த வேலையை செய்யறதுக்கு துப்பு இல்ல, கடைசியில வேலை செஞ்ச மாதிரி சீன் வேற போடுற. உன்னெல்லாம்.
அத்த, இவகிட்ட நமக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? கொடுத்த ஹோம்வொர்க்க ஸ்கூல் பசங்க முடிச்சிட்டு வரலனா எப்படி திரும்ப திரும்ப எழுத வைப்பாங்களோ, அப்படி சொன்ன வேலைய வேலைக்காரி பண்ணலனா அத திரும்ப திரும்ப பண்ண வச்சுக்கிட்டே இருக்கணும்.
இதுவும் நல்லாதான் இருக்கு. ஏய், இந்த முறையாவது என் மருமக ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நல்லா நீட்டா அயன் பண்ணி எடுத்துட்டு வா. சரியா அயன் பண்ணலன்னா அப்புறம் திரும்ப திரும்ப அயன் பண்ண வேண்டியிருக்கும். போ, போய் எடுத்துட்டு போய் அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணு.
சரிங்கம்மா, நானே அயன் பண்ணி கொடுக்குறேன். ஆனா என்னால இப்ப முடியாது. ருத்ராமா எனக்கு சொன்ன வேலையை முடிக்கணும். அதுக்கப்புறமா நான் இந்த வேலையை பண்றேன்.
அந்த கதையெல்லாம் இங்க கிடையாது. முதல்ல நாங்க சொன்ன வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ எத்தனை ஆணி வேணாலும் புடுங்கிக்கோ. நாங்க எதுவும் கேட்க மாட்டோம். வாங்கத்த போலாம்.
என்ன நின்னுக்கிட்டே இருக்க? ஒழுங்கு மரியாதையா எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அயன் பண்ணி வை.
சக்தி, இங்க நடந்த அக்கப்போர் எல்லாத்தையும் நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த அயன் பண்ற வேலையை நான் பார்த்துக்கிறேன். நீ போய் ருத்ராமா சொன்ன வேலைய போய் பாரு.
நீங்க தான் அயன் பண்ணீங்கன்னு தெரிஞ்சா திரும்பவும் களைச்சு போட்டு என்னதான் அயன் பண்ண சொல்லுவாங்கக்கா.
அதெல்லாம் சமாளிச்சிடலாம் சக்தி. பெரியம்மா உனக்கு சொன்ன வேலை தான் இப்போ முக்கியம். அவங்க தான் உனக்கு ஆதரவு கொடுத்து இந்த வீட்டில் தங்க வச்சிருக்காங்க. அவங்கள மீறி இவங்க யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. பெரியம்மா உன் மேல கோவப்பட்டாதான் பிரச்சனை. அவங்க உன் மேல நம்பிக்கை வச்சுதான் அவ்வளவு பெரிய முக்கியமான வேலையை உன்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அதை சீக்கிரமா பண்ணி முடியுமா? இந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. போமா சக்தி, போமா, நான் பாத்துக்கிறேன்.
சரிக்கா, நன்றி.
பத்திரமா எடுத்துட்டு வாங்க. இங்க இங்க வைங்க. ம், போங்க, போய் வண்டியில் இருக்கிற எல்லா பாக்ஸையும் எடுத்துட்டு வாங்க.
அண்ணே, ஆர்டர் கொடுத்த எல்லா பொருளும் வந்துருச்சா?
ஆ ஆ வந்துருச்சுமா சக்தி.
ம்.
எல்லாம் செக் பண்ணி தான் எடுத்துட்டு வந்தேன். ஸ்கூல் பேக்கு, பேனா, பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸு, நோட் புக்ஸ்னு எல்லாமே சரியாக தான் இருக்கு.
அண்ணே, ருத்ராமா என்னை நம்பி பெரிய பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனை நான் நல்ல விதமா நடத்தி முடிக்கணும்னு, அதுக்கு எனக்கு உங்க ஹெல்ப் வேணும்.
உனக்கு ஹெல்ப் பண்றதை விட அண்ணனுக்கு வேற என்னமா வேலை? உனக்கு பக்க பலமா நான் இருக்கேன். நான் என்ன பண்ணணும்னு மட்டும் ஆர்டர் பண்ணு, அதை நான் செஞ்சு முடிச்சிடுறேன்.
ம், தேங்க்ஸ்ண்ணே. அடுத்து நீங்க பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, ஃபங்க்ஷன் டெக்கரேஷனுக்கான ஏற்பாட்டை பண்ணணும்.
ம்
டெக்கரேஷன் பார்க்கறதுக்கே பிரமாதமா இருக்கணும். அதுக்கு சரியான ஆளுங்களை வர வச்சு பண்ண வச்சிருங்க.
சரிம்மா, அதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் பண்ணிடுறேன்.
ம்.
அடுத்து ஸ்கூல் பேக் எல்லாத்தையும் பேக் பண்ணணுமே, அதை எப்போ பண்ண போகிறோம்?
அந்த வேலையை நான் பாத்துக்கிறேண்ணே, நீங்க போய் டெக்கரேஷனுக்கான வேலையை பாருங்க.
ஆ
என்ன வேலை?
வாங்க திவ்யாம்மா, என்ன வேணும்?
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? அது என்ன திவ்யாம்மா? திவ்யா அதான் என் பேரு, அப்படியே கூப்பிடுங்க. அருண், நான் எத்தனை தடவை சொன்னாலும் சக்தி அக்கா இப்படியே தான் சொல்றாங்க. என் பேரை மட்டும் சொல்லி கூப்பிட சொல்லுங்க, அம்மானெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லுங்க. அக்கா, இதெல்லாம் பேக்கிங்க்கு தானே எடுத்து வச்சிருக்கீங்க?
ம், ஆமா திவ்யா.
சரி, அப்போ நானும் உங்க பேக்கிங்க்கு ஹெல்ப் பண்றேன்.
வேண்டாம் திவ்யா, நானே பண்ணிக்கிறேன்.
ஏன்க்கா நானும் பண்ணா என்ன? மலைவாழ் குழந்தைங்க படிக்கிறதுக்கு உதவி செய்யறேன்னு அத்தை கிட்ட சொன்னதே நீங்க தான். எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் தெரியுமா? உங்களால தான் அந்த பெண் குழந்தைங்க படிக்க போறாங்க. அப்படிப்பட்ட புனிதமான காரியத்துக்கு என்னோட பங்களிப்பு இல்லாம எப்படிக்கா? அருண், நீங்களே சொல்லுங்க.
சக்தி, அதான் திவ்யா ஆசைப்படுறாங்கல்ல, அவங்களும் உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமே.
அதுக்கு இல்லைண்ணே, இந்துமதி அம்மா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்கக்கா. நான் அப்படிதான் வேலை செய்வேன்னு அம்மாக்கே நல்லா தெரியும். அவங்கள நினைச்செல்லாம் வரி பண்ணிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேக் பண்ணுவோம்.
ம்
பிரதர், எல்லா பாக்ஸையும் இறக்கிட்டீங்களா?
ஆ, இறக்கிட்டேன் சார்.
ம் ஆ சக்தி, நான் போய் டெக்கரேஷனுக்கான எல்லா வேலையும் பார்க்குறேன்.
ம்,
வரேங்க.
சரி அருண்.
சரிண்ணே.
ஆ.
மேடம் ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் வாட்டர் தான் எடுத்து குடிப்பீங்களோ?
தொண்டை ரொம்ப வறண்டு போயிருச்சுமா, அதனாலதான்.
அதுக்காக நாங்க குடிக்கிற வாட்டர் பாட்டில் தண்ணிய நீ குடிப்பியா? எங்களுக்கு சமமானவளா நீ?
அது எப்படிம்மா நான் உங்களுக்கு சமமானவளா ஆவேன்?
அப்புறம் ஏன் தண்ணி எடுத்து குடிச்ச? பைப் தண்ணி குடிச்சா உன் தொண்டை என்ன கெட்டு போயிடுமா? நீ வேலைக்காரியாவே நடந்துக்கிறது இல்ல, இந்த வீட்டுக்கே ஓனர் மாதிரி நடந்துக்கிற.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இதெல்லாம் எங்க அம்மா குடுக்கற செல்லம். அந்த ஃபங்க்ஷன் பொறுப்பு உன்கிட்ட கொடுத்ததும் நீதான் இந்த வீட்டோட இளவரசிங்கிற எண்ணம் வந்துருச்சுல உனக்கு.
ஐயோ, நான் எப்படிம்மா அப்படியெல்லாம் நினைச்சுக்க முடியும்? நான் எப்பவுமே இந்த வீட்டோட வேலைக்காரி தான் சின்னம்மா.
உன் வாய் தான் அப்படி சொல்லுது, ஆனா உன் மனசுக்குள்ள உன்னை பத்தின எண்ணமே வேற மாதிரி இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. உன்னை பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. சரி, உன்கிட்ட என் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி வைக்க சொன்னனே, அயன் பண்ணிட்டியா?
ஆ, பண்ணிட்டேம்மா.
அயன் பண்ணிட்டியா இல்ல மடிச்சு வச்சுட்டு திரும்பவும் பொய் சொல்றியா?
நான் எப்பவும் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேம்மா. அதோ அங்க இருக்கு பாருங்க.
திரும்ப திரும்ப கலைச்சு கொடுத்தாலும் சலிக்காம அயன் பண்ணி வச்சிடுறாளே. அடுத்து இவளுக்கு என்ன வேலை கொடுக்கலாம்?
சாரிம்மா, அயன் பண்ணிட்டு அங்கேயே வச்சுட்டேன். நான் கொண்டு போய் உங்க ரூம்ல வச்சிடுறேம்மா.
அனிதா, அனிதா இங்க வாங்க.
அத்த, நம்ம கொடுத்த ட்ரெஸ் எல்லாத்தையும் அயன் பண்ணிட்டாலாம். வாங்க, நம்ம ஒண்ணு ஒண்ணா போய் களைச்சு போட்டுடலாம்.
இல்ல, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நீ முதல்ல என் கூட வா.
அத்த,
வா. பார், இங்க எவ்வளவு பெரிய வேலை நடந்திருக்குன்னு பாரு. பாத்தியா மருமகளே, அந்த சக்திய ஃபங்க்ஷன் வேலையெல்லாம் செய்ய விடக்கூடாதுன்னு பெண்டை நிமித்துறதுக்காக Dress எல்லாத்தையுமே களைச்சு போட்டு மறுபடியும் அயன் பண்ணுன்னு சொல்லிட்டே இருந்தோம்ல. ஆனா அவ அந்த வேலையும் பண்ணிட்டு நமக்கே தெரியாம உங்க அம்மா கொடுத்த எல்லா வேலையும் சிறப்பா செஞ்சு முடிச்சிருக்கா. அவ நமக்கே டிமிக்கி கொடுத்து காரியம் சாதிச்சிருக்கா.
அவளுக்கு கொடுத்த பொறுப்புல ஒரு வேலையை தான் செஞ்சு முடிச்சிருக்கான், அவ்வளவுதானே? இத போய் சாதனைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அந்த மலைவாழ் பிள்ளைங்களுக்கு இந்த பரிசை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனே நடக்குது. இத பண்ண விடாம தடுத்தாதானே ஓ அம்மாவுக்கு அவ மேல கோவம் வந்து போடி வெளியேன்னு சொல்லி அவளை துரத்தி விடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா நாம கொடுத்த கொடைச்சலையும் மீறி இதெல்லாம் பண்ணிருக்கானா அது சாதனை தானே?
அத்த, எப்படியும் அவ நம்மளுக்கு தெரியாம இந்த வேலையை பண்ணிட்டான். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அவ செஞ்ச இந்த வேலைக்குள்ளேயே நாம பிரச்சனைய வைப்போம்.
எப்படி மருமகளே?
பொறுத்திருந்து பாருங்க அத்த.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
ஏ ரத்னம், ஏ டிவி ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்கு.
என்ன விஷயமா இங்க வந்திருக்க?
ஆ, என்ன விஷயமா? நான் எதுக்கு இங்க வந்திருப்பேன்? கொடுத்த கடனை கேட்க வந்திருக்கேன். நான் பாக்குறேன், உன் பொண்ணை என்னை கட்டி கொடு, உன் கடனை நான் அடைச்சிடுறேன்னு சொன்னேன். நீயும் என்னை மணமேடை வரைக்கும் கூட்டிட்டு போய் என் மூஞ்சில கறியை பூசிட்ட. மணமேடையிலேருந்து ஓடி போன உன் பொண்ணு இப்போ உன் முதலாளி அம்மா வீட்டில் போய் உட்காந்துருக்குறா. அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு அவளை நான் அங்கேருந்து கூட்டிட்டு வரலான்னு போனா உன் மகன் என்னை பெரிய மனுஷன் கூட பார்க்காம மேலே கை வைக்கிறான். இங்கே பாரு ரத்னம், இப்போ நீ உன் பொண்ணை எனக்கு கட்டி தரியா இல்லை வீடை காலி பண்றியா?
இங்க பாரு கேசவா, இது என் வீடு. இத திடீர்னு காலி பண்ண சொல்றியே, நான் ஏன் காலி பண்ணணும் கேசவா?
என்ன ரத்னம், பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு. இந்த வீட்டோட டாக்குமெண்ட் வச்சு தான் நான் 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன்.
இப்படி மிரட்டி மிரட்டி தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச. என்னால அந்த கடனை திருப்பி கொடுக்க வழி இல்லாம தான் நீ அயோக்கியன்னு தெரிஞ்சும் என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிச்ச. அது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான் புரியுது.